சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலா நிதயே நமஹ. புன்னகை ராமாயணத்தின் யுத்த ஸ்பந்தத்தை அடியேனுடைய பிராச்சாரியன் ஆசுகவி வில்லூர் சுவாமி 37 ஸ்லோகங்கள் கொண்ட பகுதியாக அமைத்திருக்கிறார். இந்த யுத்த ஸ்பந்தத்துல மொத்தம் 37 ஸ்லோகங்கள். அதையும் எப்படி வடிவமைச்சிருக்காருன்னா, முதல் 2 ஸ்லோகங்கள் வானரர்கள் சேதுக்கரையை வந்து அடைந்ததை வர்ணித்தார். அதுதான் நாம 2 ஸ்லோகங்கள் பார்த்து பூர்த்தி பண்ணிட்டோம். வானர சேனை எப்படி புறப்பட்டு சேதுக்கரை வரைக்கும் வந்தது, அது முதல் 2 ஸ்லோகம். மூணாவது ஸ்லோகத்திலிருந்து 5வது ஸ்லோகம் வரை விபீஷண சரணாகதி. அங்க ராவண பவனத்திலிருந்து விபீஷணன் இக்கரைக்கு வந்து Rama திருவடிகள்ல சரணாகதி செய்ய அவனை எப்படி Rama ஏற்றான், இது 3லேருந்து 5. ஆறாவது ஸ்லோகத்திலிருந்து 8வது ஸ்லோகம் வரை சேது பாலம் கட்டுவது. சேது கட்டி இங்கிருந்து இலங்கைக்கு Rama செல்கிறான் அல்லவா, அந்த சேது பால நிர்மாணம் 6லேருந்து 8. அப்போ 1 2 கடற்கரையை அடைதல், 3 4 5 விபீஷண சரணாகதி, 6 7 8 சேது அணை கட்டுதல். அப்புறம் 9வது ஸ்லோகத்திலிருந்து 22வது ஸ்லோகம் வரை 14 ஸ்லோகங்கள் ராமராவண யுத்தத்தின் வர்ணனை. 14 ஸ்லோகங்களாலே போர் எப்படி நடந்தது, ராவணனை எப்படி Rama வதம் பண்ணா, அதை வர்ணித்திருக்கிறார் வில்லூர் சுவாமி. 23வது ஸ்லோகத்திலிருந்து 27வது ஸ்லோகம் வரை 5 ஸ்லோகங்கள் சீதையை Rama எப்படி ஏற்றுக்கொள்கிறான், சீதாராமர்கள் எப்படி இணைந்தார்கள், அதை வர்ணிப்பது 23லேருந்து 27. அதுக்கப்புறம் 28வது ஸ்லோகத்திலிருந்து 32வது ஸ்லோகம் வரை அடுத்த ஒரு 5 ஸ்லோகங்கள் இவர்கள் எப்படி அயோத்தியை மீண்டும் அடைகிறார்கள், அயோத்திக்கு எப்படி Rama திரும்பினான், அதை வர்ணிப்பது 5 ஸ்லோகங்கள். நிறைவாக 33லேருந்து 37 வரை அடுத்த ஒரு 5 ஸ்லோகங்கள். இவை நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஸ்ரீ சீதாராம பட்டாபிஷேகம். ஸ்ரீ சீதாராமர்களுக்கு பட்டாபிஷேக வைபவம் எப்படி நடந்தது அதை சொல்வது 33லேருந்து 37. அதனால 1லேருந்து 2 கடற்கரையை அடைதல், 3லேருந்து 5 விபீஷண சரணாகதி, 6லேருந்து 8 சேது பாலம் கட்டுதல், 9லேருந்து 22 ராமராவண யுத்தம், 23லேருந்து 27 சீதையை மீண்டும் ஏற்றுக்கொள்ளுதல், 28லேருந்து 32 அயோத்திக்கு திரும்புதல், 33லேருந்து 37 ஸ்ரீ சீதாராம பட்டாபிஷேகம். இதுல முதல் பகுதியாக முதல் 2 ஸ்லோகங்களை நாம் அனுபவிச்சுட்டோம். இப்போ கடற்கரைக்கு வானரசேனை வந்தாச்சு. இரவு முழுவதும் ராமலக்ஷ்மணாலே காவல் காத்துட்டா. அடுத்த நாள் பொழுது விடியறது. அப்பதான் விபீஷணன் சரணாகதி செய்வதற்காக வருகிறான். 3வது ஸ்லோகம்ல இருந்து 5வது ஸ்லோகம் விபீஷண சரணாகதி. இன்றைய தினம் நாம 3வது ஸ்லோகம் பார்க்க போறோம். விபீஷணன் ராமபிரானிடம் மறுநாள் வந்து சரணாகதி செய்கிறான். அப்போ சுக்ரீவன் இந்த விபீஷணனை ஏத்துக்காதேங்கிறான். அதை நினைச்சு Rama சிரிச்சானாம். Rama எப்படியும் விபீஷணனை ஏத்துக்க போறான், சுக்ரீவன் கூற்றை எண்ணி Rama சிரிச்சானா. ஏன் சிரிச்சான்? வாருங்கள், punnagai ramayanam யுத்த ஸ்பந்தம் மூன்றாவது ஸ்லோகம். உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் முன்பு ஸ்லோகத்தை விண்ணப்பிக்க தயாராகுங்கள். உங்கள் மனத்திரையிலே காட்சி. விபீஷணன் சரணாகதி செய்து ராமனே கதி என்று காத்திருக்கிறான். இங்கே சுக்ரீவன் விபீஷணனை ஏத்துக்காதேங்கிறான். அப்போது Rama தன் கருத்தை வெளிப்படுத்தும் விதமா புன்னகை செய்கிறான். தொலைக்காட்சி திரையிலே ஸ்லோகம். ஆயாத்தே தசகந்தரஸ்ய சகஜே ரக்ஷா பிரதீக்ஷே ஸ்திதே த்யக்த்வா பிராதரம் ஆகதோ விபதியஸ் தஸ்மின் கதம் விஸ்வசேஹே இத்யேவம் த்ரிதசோதிதத்வ குணதஹ பிரத்யூஹ வாக்கியம் ரவேஹே சூனோர்ஹந்த நிசம்யதே யதபவத் தத்வா கிம் ஏதத் ஸ்மிதம். இப்போ வில்லூர் சுவாமி வடுவூர் ராமனை பார்த்து சொல்றார், Rama, ஆயாத்தே தசகந்தரஸ்ய சகஜே, ராவணனுடைய தம்பியான விபீஷணன், பத்து தலை ராவணனுடைய தம்பி விபீஷணன் உன்னை தேடி வந்தான். நிவேதயதமாம் க்ஷிப்ரம் விபீஷணம் உபஸ்திதம் சர்வலோக சரண்யாய ராகவாய மகாத்மனேன்னு சொல்லி உன் திருவடிகள்ல சரணாகதி செய்து அங்கே காத்திருந்தான். அப்போ சுக்ரீவன்ட்ட நான் விபீஷணன் வந்திருக்கேன், ராவணனுடைய தம்பி வந்திருக்கிறேன், ராமனே கதின்னு அவனிடம் அடைக்கலம் கேட்டு வந்திருக்கிறேன், போய் சொல்லுங்கோன்னு சுக்ரீவன்ட்ட பிரார்த்தித்தான். ரக்ஷா பிரதீக்ஷே ஸ்திதே, Rama தன்னை காக்க வேண்டும்ங்கிற பிரார்த்தனையோடு வந்து நின்று கொண்டிருக்கிறான். அப்ப என்னாச்சுன்னா, சுக்ரீவன் கிடுகிடுன்னு Rama உங்ககிட்ட ஓடி வந்தான். நேரா வடுவூர் ராமனை அட்ரஸ் பண்ணி சொல்றார் வில்லூர் சுவாமி, Rama அப்படி விபீஷணன் நீ காக்கணும்னு காத்துன்னு இருக்கான். அப்ப சுக்ரீவன் கிடுகிடு கிடுகுன்னு உன்கிட்ட ஓடி வந்தான். ஓடி வந்து என்ன சொன்னானா, தியக்த்வா பிராதரம் ஆகதஹா, இந்த விபீஷணன் இருக்கானே சொந்த அண்ணனையே கைவிட்டுட்டு வந்திருக்கான். அதுவும் எப்போ, விபதியஹா, அந்த அண்ணனுக்கு பெரிய விபத்து ஆபத்து. ஏன்னா நாம பெரிய சேனையோடு ராவணனை அழிக்கணும்னு போயிட்டு இருக்கோம். அண்ணனுக்கு ஆபத்துங்கும் போது அண்ணனை கைவிட்டுட்டு இங்க வந்திருக்கான். இவனை போய் ஏத்துக்கலாமா? தஸ்மின் கதம் விஸ்வசேகே, இவனை போய் நம்பலாமா, இவனை போய் ஏத்துக்கலாமான்னு நானா சுக்ரீவன். உடனே ராமனுக்கு சிரிப்பு வந்துருத்தான். சுக்ரீவன் தன்னோட ட்ராக் ரெக்கார்டையே மறந்துட்டு சொல்லிட்டு இருக்கானே, இவனே அவன் அண்ணன் வாலியை வீழ்த்தி அவன்கிட்டேருந்து ராஜ்யத்தை வாங்கி தரணும்னு சொல்லி அண்ணனை எதிர்த்து தம்பி வந்தவன் தானே சுக்ரீவன். இவன் சொல்றான், விபீஷணன் ராவணனோட தம்பி, ராவணனுக்கு ஆபத்துங்கும் போது அவனை விட்டுட்டு ஓடி வந்துட்டான். கதம் விஸ்வசேகே, இவனெல்லாம் போய் நம்பலாமா, நம்மளையும் விட்டுட்டு ஓடிட மாட்டானா? Rama நினைச்சிருந்தானா, ஏன்டா இந்த மாதிரி நான் உங்ககிட்ட யோசிச்சிருந்தேன்னா உன்னை ஏத்துட்டு இருக்கவே மாட்டேன், வாலியையே வதம் பண்ணியிருக்க மாட்டேனே, நீ வந்து உன் ட்ராக் ரெக்கார்டையே மறந்துட்டு நீ வந்து இப்படி பேசிட்டு இருக்கியேன்னு நினைச்சானா. ஆனா ஏன் சுக்ரீவன் பேசினாங்கிறத புரிஞ்சுண்டு Rama சிரிச்சாங்கிறார் வில்லூர் சுவாமி. ஏன்னா இத்யேவம் த்ரிதசோதிதத்துவ குணத்தா பிரத்யூக வாக்கியம் ரவே சூனோஹோ.
இந்த சுக்ரீவன் யாருன்னா சூரியனுடைய மகன், சூரிய தேவனுடைய அம்சம் கொண்டவன். என்னன்னா ராமனுக்கு கைங்கரியம் பண்றதுக்காக வானவர்கள் எல்லாம் வானரர்களாக வந்தார்கள், தேவர்கள் எல்லாம் இந்த குரங்குகளாக வந்தார்கள். அதுல வாலி இந்திரனுடைய அம்சம், ஹனுமான் வாயுவினுடைய அம்சம், சுக்ரீவன் சூரியனுடைய அம்சம், அதுபோல நீலன் என்பவன் அக்னியின் அம்சம், நளன் என்பவன் விஸ்வகர்மாவோட அம்சம், அது போல மைந்தன் த்விவிதன்கிற ரெண்டு பேர் அஸ்வினி தேவர்களுடைய அம்சம். இப்படி வானராள் எல்லோருமே வெவ்வேறு தேவர்களின் அம்சமாக, அதனால சூரியனுடைய மகன் என்று சுக்ரீவனை சொல்வார்கள். ஏன்னா சூரியனுடைய அம்சமாக பிறந்தவன். அதனால Rama என்ன நினைச்சானா, தேவர்களின் குணம் கரெக்டா இவன்ட்ட வந்திருக்கு. இத்யேவம் திரிதசோதி தத்துவ குணத்தகா, தேவர்களின் குணம் இவன்ட்ட கரெக்டா இருக்குன்னு நினைச்சாராம். அது என்ன தேவர்களின் குணம்னா, யாராவது தபஸ் பண்ணாலோ முக்தி அடையணும்னு நினைச்சாலோ அல்லது பக்தி யோகத்துல ஈடுபட்டாலோ தேவர்கள் இடையூறு செய்வார்களாம். ஏன்னா அந்த தேவர்களுக்கு பயம், அதுக்கப்புறம் நம்மளை சுத்துறதுக்கு ஆள் இருக்க மாட்டானே, இவன் நமக்கு மேல பெருமாள் திருவடியை போய் அடைஞ்சுட்டான்னா நம்மை சுத்த ஆள் இருக்க மாட்டானேன்னு தேவர்கள் நினைப்பாளாம். என்னப்பா இப்படி சொல்றேன்னா, ராமாயணத்திலேயே பிரசிடென்ஸ் இருக்கு. விஸ்வாமித்திரர் தவம் புரியும் போது இந்திரன் மேனகையை அனுப்பி அந்த தவத்தை கலைக்கிறானா இல்லையா? அப்ப யாராவது பக்தியிலேயோ தவத்திலோ ஈடுபட்டால் இந்த தேவர்கள் இப்படி யாராவது இடையில பூந்து அதை கலைச்சு விடுவாளாம். ஆனா கவலைப்பட வேண்டாம், பெருமாளே அந்த தடைகளையும் போக்கி அந்த தியானத்தை தபஸை பூர்த்தி பண்ணி தருவாருங்கிறது வேற விஷயம். ஆனா இந்த இந்திரன் உள்ளிட்ட தேவர்களுக்கெல்லாம் லைட்டா அந்த எண்ணம் ஒண்ணு உண்டு, யாராவது ஒருத்தன் பக்தியில ஈடுபடுறான்னா அதுக்கு தடை பண்ணணும். Rama நினைச்சுட்டானா, ஏண்டா இது சூரியனுடைய அம்சம்ங்கிறதுனால பூமியில பிறந்தாலும் அந்த தேவ குணம் உனக்கு போகல, அதனாலதான் இந்த விபீஷணன் சரணாகதி பண்றேன்னு சொல்லிட்டு வந்தா அவனை போய் இல்ல இல்ல ஏத்துக்காத, இவன் சரணாகதியை ஏத்துக்காதேன்னு இங்கேயும் வந்து இடைஞ்சல் பண்றியே, ஏண்டா உன் ட்ராக் ரெக்கார்டை நினைச்சு பாத்தியா, இப்படி உன் தேவனின் குணத்தை காட்டுவதற்காக இங்க வந்து இடைஞ்சல் பண்றியே நினைச்சு ஹந்தம் நிஷம்யதே யதபவத். Rama அதை நீ நினைச்சு பார்த்த ரைட்டு, தேவர்களா இருக்கும்போது விஸ்வாமித்திரர் தபசுக்கு இடைஞ்சல் பண்ணவன் இப்ப வானரனா வந்து பிறந்து விபீஷணனுக்கு இடைஞ்சல் பண்றான்னு நினைச்சு தத்வாக்கி மேதத் ஸ்மிதம், அதனால சிரிச்சியா Rama, அந்த புன்னகையத்தான் எங்களுக்கு வடுவூரில் காட்டுகிறாயா என்று கேட்கிறார் வில்லூர் சுவாமி. அப்ப ஸ்லோகத்தின் மொத்த கருத்து என்னன்னா, விபீஷணன் Rama நீதான் காக்கணும்னு காத்துன்னு வந்து மேல நிக்கிறான், சுக்ரீவன் வந்து சொந்த அண்ணனையே கைவிட்டுட்டு வரான், இவனை ஏத்துக்காத நம்பாதேன்னு சொல்லி சொன்னான். சரி, இவன் ட்ராக் ரெக்கார்டையே மறந்து சொல்றான், எல்லாம் அந்த தேவனுடைய குணம் போகல. ஏன்னா அந்த வானவர்கள் எல்லோருக்குமே விண்ணவர்களுக்கெல்லாம் யாரா தபஸ் பண்ணா தடுக்கணும்னு எண்ணம். விஸ்வாமித்திரர் தபஸெல்லாம் தடுத்த இந்த தேவர்கள் தான் இப்ப வானராள் வடிவுல வந்து விபீஷண சரணாகதிக்கும் தடை பண்றா. நீ எத்தனை தடை பண்ணாலும் நான் அவனை ஏத்துப்பேங்கிறத உணர்த்துவதற்காக Rama சிரிச்சானா. இது வெறும் கிண்டலுக்காக மட்டும் சிரிக்கல, உன் ட்ராக் ரெக்கார்டை மறந்து பேசுறியே அதுக்காக மட்டும் சிரிக்கல, தேவனுடைய குணம் மாறலையே அதுக்காக மட்டும் சிரிக்கல, யார் எத்தனை சொன்னாலும் எத்தனை தடைகள் வந்தாலும் என் காலில் விழுந்தவனா நான் ஏத்துப்பேன். அதை உணர்த்துவதற்காக Rama புன்னகை செய்தான் என்பது ஸ்லோகத்தின் கருத்து. இனி மூன்று விஷயங்கள். முதல் விஷயம், புன்னகைக்கான காரணம் என்னன்னா, சுக்ரீவா நீ 1000 சொல்லுடா, என் காலில் விபீஷணன் சரணாகதி பண்ணிட்டான், என்ன செய்தாலும் நான் அவனை ஏற்றுக்கொள்வேன். அதை உணர்த்துவதற்கு அந்த உறுதியின் வெளிப்பாடுதான் ராமனுடைய புன்னகை. இது புன்னகைக்கான காரணம். ரெண்டு, இந்த புன்னகை உணர்த்துற செய்தி என்னன்னா, நமக்கு மேலோட்டமா பார்த்தா ஹியூமரஸா தோணும். அதாவது தேவர்கள் விஸ்வாமித்திரர் தபஸ் பண்ணா கலைச்சா, இப்ப வானராளா பிரிஞ்சு விபீஷண சரணாகதிக்கு தடை பண்றா. விஷயம் என்னன்னா, இந்த இயற்கை குணம்ங்கிறது மாறாதான். அதுதான், அது தேவர்களா இருக்கும்போது எந்த குணமோ அது அப்படியே தொடர்கிறது. இதை நாம வாழ்க்கையில நிறைய பேருக்கு பார்ப்போம். சில குழந்தைகள்லாம் இளமையிலேயே நன்றாக பாடுவார்கள். என்னன்னா முன்ஜென்மத்து வாசனை, முன்ஜென்மத்துல பெரிய கர்நாடக இசைக்கலைஞரா இருந்திருப்பார், அல்லது வேறு ஏதாவது ஒரு இசை பயின்று இருப்பார், இப்ப பிறக்கும் போதே நன்றாக பாடுகிறார் என்று சொல்கிறோம் அல்லவா? அது போல அந்த குணங்கள் என்பவை அப்படியே தொடருமா. அதனாலதான் ஒரு புது கவிஞர் அழகா சொன்னார், மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது, துறவியின் வாழ்வில் துயரம் வந்தாலும் தூய தங்கம் தீயில் வெந்தாலும் மாறாது. துறவியின் வாழ்வில் துயரம் வந்தாலும் அவன் மனசு மாறாது, தூய தங்கம் தீயில் வெந்தாலும் மாறாது. அது மட்டும் இல்ல, ஒவ்வொன்னுக்கும் ஒரு ஒரு குணம்னு ஒண்ணு உண்டு. அதையும் அந்த கவிஞரே ரொம்ப அழகா சொல்றார். காட்டுப்புலியை வீட்டில் வச்சாலும் கரியும் சோறும் கலந்து வச்சாலும் குரங்கு கையில் மாலையை கொடுத்து கோபுரத்தின் மேல் நிக்க வச்சாலும் மாறாது. அப்ப அந்த இயற்கையான குணம்ங்கிறது அப்படியே தொடரும். தேவர்களின் குணம் வானராளுக்கும் தொடர்றது. அது இந்த புன்னகை உணர்த்தக்கூடிய மெசேஜ். இனி மூன்று, இதை ரசிக்கக்கூடிய அடியார்களுக்கெல்லாம் என்ன பலன்னா, நமக்கு இருக்கக்கூடிய தீய குணங்கள் என்பது விலகும். இப்படிப்பட்ட தேவையில்லாத குணங்கள் ஏதாவது நம்ம கிட்ட இருந்ததுன்னா அது விலகி தீய குணம் நீங்கி தூயவர்களாக நாம் ஆக வாங்கோ யுத்த ஸ்பந்தத்தின் இந்த மூன்றாவது ஸ்லோகத்தை சேவிப்போம். ஆயாதே தசகந்தரஸ்ய சகஜே ரக்ஷா பிரதீக்ஷே ஸ்திதே த்யக்த்வா பிராதரமாகதோ விபதியஸ்தஸ்மின் கதம் விஸ்வசேஹே இத்யேவம் த்ரிதசோதிதத்வ குணதః பிரத்யூஹ வாக்கியம் ரவேஹே சூனோர்ஹந்த நிசம்யதே யதபவத் தத்வாகி மேதத் ஸ்மிதம் என்று சொல்வோம். தீய குணங்கள் நீங்கி தூயவர்களாவோம். நன்றி, வணக்கம்.